சத்யா முருகேசன் அவர்கள்.
ஓடாத மானும் போராடாத இனமும் வென்றதாக சரித்திரமில்லை என்கிறார் எமது தலைவர். Naam Tamilar கட்சி 2016 இருந்து எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று களமாடிட்டு இருக்கு. பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு எந்த கட்சியாவது கொடுத்துருக்குங்களான்னு பார்த்துருக்கீங்களா? உலகத்திலேயே சரி பாதி பெண்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் பாருங்க, எங்க அண்ணன் பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கிறாரு. இதே ஈரோடு கிழக்கிலையும் பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாரு. இதே விக்கிரவாண்டி தொகுதியிலையும் பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கிறாரு. காரணம் என்ன? ஒரு குடும்பத்தை ஆள்ற பெண் தன் நாட்டையும் சிறந்த முறையில் ஆளுவாள் என்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் எங்கள் அண்ணன் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. என் தங்கச்சி அபிநயா எவ்வளவு சிறப்பா பேசிட்டு இருக்காங்க. பேச்சு மட்டும் செயலும் சிறப்பாக இருக்கும். நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. சுட்டெரிக்கு சூரியனும் விட்டு தள்ளுங்கள், அழுகி கொண்டு இருக்கும் மாம்பழத்தையும் விட்டு தள்ளுங்கள். இன விடுதலைக்காக தென்கொரியாவில் போராடினார். மைக்கில் தான் பேசினாங்க. இதே மைக்குக்கு தான் நாங்களும் இங்க போராடிட்டு இருக்கோம். வாக்கு செலுத்துங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் உங்களிடத்திலே வாக்கு கேட்கவில்லை, அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை கேட்டுட்டு இருக்கோம். இந்த முறை எங்களுக்கு வாக்கு செலுத்தினா சட்டமன்றத்தில் இந்த தங்கச்சி விழுப்புரம் விக்கிரவாண்டி தொகுதி எப்படி நம்ம மாற்றி அமைக்க முடியுங்கிற திட்டத்தை நிறைய வச்சிருக்காங்க. மற்ற துண்டறிக்கையெல்லாம் பாருங்க, இன்னும் அவங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா Naam Tamilar கட்சி துண்டறிக்கை பாருங்க, எங்க செயல் திட்டங்கள் என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது. அப்ப ஒருத்தர் செய்யறானா இல்லையா அப்படிங்கிறத அவன் செயல்பாடு எப்படி இருக்கணுங்கிறத அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்ப இந்த முறை எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க வாய்ப்பு கேட்டுட்டே இருக்கோம். மக்கள் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா இந்த முறை எங்களுக்கு அதிகப்படியான வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற செய்யுங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Naam Tamilar.